ஜனவரி 11, 1992, US Indiana. அங்கே இருக்க கானான் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு காட்டுக்கு இரண்டு சகோதரர்கள் வேட்டையாடுறதுக்காக போகிறாங்க. அவங்க போன காலை பொழுதுல அவங்க போகிற வழியில ஒரு எரிந்த மனித உடலை பார்க்குறாங்க. இதை பார்த்த அந்த இரண்டு சகோதரர்களும் உடனே Indiana காவல் நிலையத்துக்கு இந்த தகவலை தெரிவிக்கிறாங்க. காவல்துறையினர் உடனே சம்பவ இடத்துக்கு வந்து உடலை கைப்பற்றி விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஆரம்பத்தில் அந்த விசாரணையை ஏதோ இரண்டு பேர் போதைப் பொருளை கைமாற்றிக்கும் பொழுது நடந்த ஒரு கொலையாக தான் அந்த விசாரணையோட போக்கையை கொண்டு போனாங்க. அதே நாளோட மாலை பொழுதுல ஸ்டீஃபன் ஷேரர் அப்படிங்கிற ஒரு நபர் என்னுடைய 12 வயது மகளை இன்று காலை பொழுதுலேருந்து காணோம். நான் என்னுடைய பக்கத்து வீட்டில் தேடிட்டேன், என்னுடைய மகளின் தோழிகள் வீட்டில் தேடிட்டேன், ஆனால் என்னோட மகளை பற்றின எந்தவித தகவலும் கிடைக்கல, அவளை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்கிறாங்க. காவலர்கள் அந்த வழக்கையும் பதிவு பண்ணி அதையும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நாளோட இரவு பொழுதுல சரியா 8:45 மணி இருக்கும். அந்த நேரத்தில் 15 வயது மதிக்கத்தக்க இரண்டு சிறுமிகள் அவங்களோட பெற்றோர்களோட அந்த ஷெரீஃப் அலுவலகத்துக்கு வராங்க. அலுவலகத்துக்கு வந்த அந்த சிறுமிகள் ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல முயற்சி பண்றாங்க. ஆனால் அவங்களால சொல்ல முடியல. அவங்களோட பெற்றோர்கள் வேற வழியில நீ சொல்லிதான் ஆகணும்னு சொல்லவும் அந்த சிறுமிகள் சொன்ன விஷயம் காலை பொழுதுல காவலர்கள் கண்டுபிடிச்ச ஒரு எரிந்த பெண்ணின் சடலம் அந்த வழக்கையும், மாலை பொழுதுல ஒரு நபர் தன்னுடைய 12 வயது மகள் காணாம போயிட்டா அப்படின்னு கொடுத்த அந்த வழக்கையும் ஒன்று சேர்க்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்படி என்ன விஷயத்த அந்த சிறுமிகளால சொல்லியிருக்க முடியும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, நானும் என்னுடைய தோழிகளும் சேர்ந்துதான் அந்த 12 வயது சாண்டா ஷேரரை கொலை பண்ணி எரிச்சோன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட காவல்துறையினர் அதிர்ந்து போயிடுறாங்க. அப்படி என்னதான் உண்மையில நடந்துச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது அவங்க சொன்ன விஷயங்கள் அந்த காவல்துறையினரோட கண்ணில் தண்ணியை வர ஆரம்பிச்சது. உண்மையை சொல்லணும்னா எனக்கே இந்த வழக்கை பற்றின கதையை எழுதும் பொழுது என்னோட கண்கள்லேருந்து என்னை அறியாமல் கண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு கொடுமையான விஷயங்கள் ஒரு 12 வயது சிறுமிக்கு 15 வயது சிறுமிகளால் நடந்திருக்கு. உங்கள் மனசை திடப்படுத்திக்கங்க. கண்டிப்பாக நீங்களே இப்படி ஒரு விஷயம் அந்த சிறுமிக்கு நடந்ததுன்னு நினச்சி கவலைப்படுவீங்க. அந்த ஸ்டீவன் ஷேரர் காணாமல் போனதாக அவர் புகார் கொடுத்த அவருடைய 12 வயது மகளின் பெயர் ஷாண்டா ஷேரர். ஜூன் 6, 1979 வருஷத்தில் பைன்வில்லே அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடத்துல அவருக்கும் ஜாக்லின் அப்படிங்கிற பெண்ணுக்கும் முதல் மகளாக பிறந்தவங்க தான் அவங்க. அவங்களுடைய இளமை காலம் சாதாரண ஒரு இளமை காலமாக தான் இருந்திருக்கு. தேவையான அளவு படிப்பு, தேவையான அளவு விளையாட்டு, அவங்களுடைய பெற்றோர்கள் கூட ரொம்ப சந்தோஷமான சாதாரணமான வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அவங்க சின்ன வயசுல இருக்கும் பொழுதே அவங்களோட பெற்றோர்கள் இரண்டு பேரும் விவாகரத்து பண்ணிக்கிட்டாங்க. என்னதான் அவங்க விவாகரத்து பண்ணிக்கிட்டாலும் அந்த ஷாண்டோ ஷேரர் அவங்களுடைய தாய்கிட்ட தான் அதிகமான நேரம் இருந்திருக்காங்க. வாரத்தின் இறுதி நாளில் மட்டும் அந்த ஷேரரின் தந்தை கூட அவங்களுடைய நாட்களை செலவழிச்சிருக்காங்க.
அந்த ஷேரரின் தாயான ஜாக்லின் அந்த விவாகரத்து முடிஞ்ச பிறகு மீண்டும் 2 முறை திருமணம் பண்ணிக்கிறாங்க. அதில் ஒரு முறை மீண்டும் விவாகரத்து ஆயிடுச்சு. மூன்றாவதாக திருமணம் பண்ணிக்கிட்ட அந்த நபர் கூட சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கிறாங்க. அந்த நபரும் அந்த ஷேரரை ஏற்றுக்கிறாங்க. அந்த ஷேரருக்கு 12 வயது இருக்கும் பொழுது அந்த ஜாக்லினும் ஜாக்லினின் மூன்றாவது கணவரும் நியூ அல்பானி அப்படிங்கிற இடத்துக்கு குடிபெயர்ந்து போகிறாங்க. அந்த 3 பேரும் அங்கே போய் சேர்ந்த பிறகு ஹேசில்வுட் அப்படிங்கிற நடுநிலை பள்ளியில் அந்த ஷேரர் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஷேரருக்கு அந்த பள்ளியில் ஏராளமான தோழிகள் இருந்திருக்காங்க. என்னதான் அந்த ஷேரருக்கு ஏராளமான தோழிகள் அந்த பள்ளியில் இருந்திருந்தாலும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு தோழியாக இருந்தது அமாண்டா ஹெவ்ரின் அப்படிங்கிறவங்க தான். அவங்க 2 பேரும் ஆரம்பத்தில் நல்ல தோழிகளாக தான் இருக்காங்க. நாட்கள் போக போக அவங்க 2 பேரும் ஓரின காதலர்களாக மாறுறாங்க. அவங்க 2 பேரும் ரொம்பவே க்ளோஸ் ஆயிருக்காங்க. அவங்களுடைய காதல் போய்கிட்டே இருக்கும் பொழுது அந்த பள்ளி அமைப்பு இந்த பள்ளியில் வர சில நாட்களில் ஒரு விழா நடக்க இருப்பதாகவும் அந்த விழாவில் நடன போட்டி இருப்பதாகவும் ஒரு அறிக்கை விடுறாங்க. அந்த நடன போட்டியில் கலந்துக்கிறக்காக அந்த அமாண்டா ஹெர்வினுக்கு ரொம்பவே ஆர்வமாக இருக்குது. அவங்க கலந்துக்கணும்னு நினைக்கிற அந்த நடன போட்டியில் அவங்களுக்கு ஜோடியாக அவங்க தேர்ந்தெடுத்தது அந்த ஷேரர். இந்த ஒரு விஷயம்தான் அந்த ஷேரரோட வாழ்க்கையை மாற்ற போகிற ஒரு விஷயமே மாறப்போகுதுன்னு அந்த ஷேரருக்கு அப்போ தெரியல. அவங்க காதலிக்கிற தோழி தான் அவங்கள கூப்பிடுறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு அந்த ஷேரரும் அந்த விஷயத்துக்கு ஒத்துக்கிறாங்க. அவங்க 2 பேரும் அந்த நடனத்துக்கு பயிற்சி எடுத்துக்கிறாங்க. அந்த விழாக்கான நாளும் வருது. அவங்க 2 பேரும் சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க. இந்த விஷயங்களை பார்த்துட்டு பள்ளி முழுக்க அவங்கள கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட டான்ஸ் ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கு. பள்ளிக்கூடமே அவங்களோட நடனத்தை பார்த்து கொண்டாடிட்டு இருக்கும் பொழுது ஒரே ஒரு சிறுமி மட்டும் அவங்களோட நடனத்தை பார்த்து கோபப்படுறாங்க. அந்த 2 பேரும் நடனத்தை முடிச்சுட்டு மேடையிலேருந்து இறங்கி வரும் பொழுது 16 வயதுடைய மெலிண்டா லவ்லெஸ் அப்படிங்கிற பெண் 2 பேரையும் வழிமறிக்கிறாங்க. வழிமறிச்ச அந்த லெவ்லெஸ், இவ தான் நீ என்னை விட்டுட்டு போறக்கு காரணமா அப்படின்னு அந்த ஹெவ்ரின் கிட்ட கேட்குறாங்க. அதன் பிறகு அந்த ஷேரர் கிட்ட போயிட்டு, இவளை நீ என்கிட்ட இருந்து பறிச்சுட்டே இல்லை, இனி நீ எப்படி நிம்மதியாக வாழ்றேன்னு பார்க்கலாம், நீ எப்படி உயிரோட இருக்க போறேன்னு பார்க்கலான்னு அந்த ஷேரர் கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட அந்த 12 வயதே ஆன ஷேரருக்கு பயம் பிடிச்சி போயிருது. அடுத்து வர சில நாட்கள் அவங்க வாழ்க்கையில மறக்க முடியாத நாட்களாக அவங்களுக்கு அமைய ஆரம்பிச்சது. காரணம், அந்த லெவ்லெஸ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லி அந்த ஷேரரை பயமுறுத்திட்டு இருந்தாங்க. அந்த ஷேரரை அந்த ஷேரரின் தாயான ஜாக்லின் நோட் பண்ணுறாங்க. அந்த பள்ளியில் சேர்ந்த சில நாட்கள் கழித்து அவங்களோட நடவடிக்கைகள் மாற ஆரம்பிச்சிருக்கு. ரொம்பவே பயந்த முகத்தோட இருக்காங்க. இவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்ச பிறகு பள்ளியில் போய் விசாரிக்கிறாங்க. அப்பதான் அந்த ஜாக்லினுக்கு லவ்லெஸ்க்கும் ஷேரருக்கும் இடையே நடக்கிற சண்டையை பற்றி தெரியுது. இந்த பிரச்சனையை இப்படியே விட்டா தன்னுடைய மகளுக்கு ஏதாவது நேர்ந்துரும்னு நினச்சி பயந்த அந்த Jacqueline Lady of Perpetual Help அப்படிங்கிற கத்தோலிக்க பள்ளியில் போய் அவங்கள சேர்க்குறாங்க. ஆனால் இந்த விஷயம் எதுவும் அடுத்து வர சில நாட்கள் அவங்களுக்கு நடக்க போகிற இந்த கோரத்தை தடுக்க முடியல. கிட்டத்தட்ட 4 மாதங்களா அந்த ஷேரரை லவ்லெஸ் கொடுமைப்படுத்தியிருக்காங்க. வார்த்தைகளாலேயே பயமுறுத்தியிருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையில இருந்த சந்தோஷம் எல்லாத்தையும் பறிச்சிருக்காங்க. அவங்க சந்தோஷமா இருந்தது அந்த வாரத்தில் வர இறுதி நாட்களில் அவங்களோட தந்தை கூட இருந்த காலம் மட்டும்தான். ஒரு நாள் இந்த பிரச்சனை எல்லாம் முடிவுக்கு வர நாளும் வந்தது. ஜனவரி 10, 1992. 15 வயதான லாரன்ஸ், 15 வயதான ரிப்பி, 17 வயதான டெக்கெட், இவங்க 3 பேரும் அந்த நாளோட மதிய பொழுதுல அந்த டெக்கெட்டோட கார்ல டெக்கெட்டோட தோழியான மெலிண்டா லவ்லெஸ் வீட்டுக்கு போறாங்க. அங்கே போன அந்த 3 பேர்ல அந்த லாரன்ஸும் ரிப்பியும் ஒரு முறை கூட லவ்லெஸ்ஸை பார்த்ததில்ல.
அன்னைக்கு தான் அவங்க முதல் முறையாக லவ்லெஸ்ஸை பார்க்குறாங்க. காரணம், அந்த லவ்லெஸ் டாக்கெட்டோட ஃப்ரெண்டு மட்டும்தான். அந்த லவ்லெஸோட வீட்டுக்குள்ளே போனால் அந்த லவ்லெஸ் கையில் வச்சிருந்த ஒரு கத்தியை பார்த்துக்கிட்டேன், நான் இன்னைக்கு அவளை கொல்ல போகிறேன் அப்படின்னு அந்த டேக்கெட் கிட்ட சொல்கிறான். டேக்கெட் இதை கேட்டுட்டு, அப்படியா, இன்னைக்கு அவளை கொன்றுவோமா அப்படின்னு அவளும் வித்தியாசமாக கேட்குறான். இதை கேட்ட அந்த லாரன்ஸ்க்கும் ரிப்பிக்கும் என்ன விஷயம் நடக்குதுன்னே புரியல. அந்த லாரன்ஸும் ரிப்பியும் லவ்லெஸ் கிட்ட இருந்த ஒரு சில உடைகளை கடன் வாங்கிட்டு அவங்க எல்லாரும் அதை உடுத்திட்டு அந்த 4 பேரும் அந்த டாக்கெட்டோட கார்ல அதே நாளோட மாலை பொழுதுல ஜெபர்சன்ஸ்வில் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போறாங்க. அந்த இடத்துக்கு அவர்கள் போக காரணம், அந்த ஷேரர் அப்படிங்கிற சிறுமி தன்னுடைய தந்தை கூட அவங்க வார இறுதி நாட்களில் இருக்கிற இடம் அந்த ஜெபர்சன்ஸ்வில் தான். அங்கதான் அவங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த லவ்லெஸ் மற்ற 3 பேரையும் அங்கே கூட்டிட்டு போறாங்க. அவங்க போகும் பொழுது மாலை பொழுதாகுது. அந்த ஷேரரின் வீட்டுக்கு போன பிறகு லெவலஸும் டேக்கெட்டும் கார்லேயே வெயிட் பண்ணுறாங்க. லாரன்ஸ், ரிப்பி இவங்க 2 பேர்கிட்டையும் நீ போய் அந்த ஷேரரை கூட்டிட்டு வான்னு அந்த டேக்கெட் சொல்கிறா. அந்த டேக்கெட் சொன்னதை கேட்ட லாரன்ஸும் ரிப்பியும் அந்த வீட்டோட கதவோட காலிங் பெல் அடிக்கிறாங்க. அப்போ ஒரு சிறுமி வெளியே வராங்க. வெளியே வந்த அந்த சிறுமி கிட்ட ஷாண்டா ஷேரர் அப்படின்னு கேட்டப்ப, ஆமாம் நான் தான் ஷாண்டா ஷேரர்னு அந்த சிறுமி சிரிச்சுக்கிட்டே பதிலளிச்சிருக்காங்க. அதன் பிறகு அந்த லாரன்ஸும் ரிப்பியும், நாங்கள் லெவலஸோட தோழி தான், உனக்காக ஹெவ்ரின் பக்கத்தில் உள்ள ஒரு கைவிடப்பட்ட விச்சஸ் கேஸ்டலில் காத்திருக்கா, நீ எங்கள் கூட வர முடியுமா அப்படின்னு கேட்டப்ப அந்த ஷேரரோட முகமே மாறுது. காரணம், அவங்க அந்த லெவலஸோட தோழின்னு சொன்ன விஷயம்தான். அதற்கு அந்த ஷேரர், என்னால் இப்போ வர முடியாது, நான் ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனில் இருக்கேன், நீங்கள் வேணால் நைட்டு திருப்பி வாங்க, வந்து என்னை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லியிருக்கா. ஆனால் அந்த ஷேரருக்கு அவங்க கூட போகிறதுக்கு சுத்தமாக விருப்பமே இல்லாமல் தான் இருந்திருக்கு. அதன் பிறகு அந்த லாரன்ஸும் ரிப்பியும் இந்த விஷயத்தை லெவலஸ் கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்ட லெவலஸ் கோபம் அடைகிறா. ஆனால் லாரன்ஸும் ரிப்பியும், நாங்கள் நைட்டு கண்டிப்பாக அந்த பொண்ணை உன் கூட அனுப்பி வைக்கிறோம், கண்டிப்பாக இது நடக்கும்னு உறுதியளிக்கிறாங்க. அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு 4 பேர் யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது அந்த டேக்கெட் ஒரு ஐடியா கொடுக்குறான். பக்கத்தில் உள்ள இன்டர்ஸ்டேட் 65 அப்படிங்கிற ஒரு இடத்துல இசை திருவிழா நடக்குது, நாம அங்கே போய் நேரத்தை கழிக்கலாம், இரவு நேரத்தில் நம்ம இங்கே திரும்பி வரலான்னு ஐடியா கொடுக்குறாங்க. 4 பேரும் அதற்கு ஒத்துக்கிறாங்க. 4 பேருமே அந்த இசை திருவிழா நடக்கிற இடத்துக்கு போகிறாங்க. 4 பேரும் அங்கே நேரத்தை செலவு பண்ணுறாங்க. லாரன்ஸ்க்கும் ரிப்பிக்கும் ஒரு சில நேரங்கள்லேயே அங்கே இருக்கிறது போர் அடிச்சு போயிருது. அந்த விழாலேருந்து வெளியே வந்த அவங்க அவங்களோட காரில் உட்காந்து 2 பேரும் உடலுறவில் ஈடுபடுறாங்க. இந்த வழக்கில் நம்ம பார்க்குற சிறுமிகள் எல்லாருமே ஓரினச்சேர்க்கையில் ஈடுபடுறவங்க தான். சிறிது நேரம் கழிச்சு அந்த லெவலஸும் டேக்கெட்டும் அங்கே வராங்க. அவங்க கிட்ட எல்லாம் முடிஞ்சதா நம்ம போகலாமான்னு கேட்குறாங்க. அதற்கு லாரன்ஸும் ரிப்பியும் நம்ம கிளம்பலான்னு சொல்கிறாங்க. அவங்க திருப்பி அந்த ஷேரரோட வீட்டுக்கு போகிறாங்க. அந்த ஷேரரோட வீட்டுக்கு போகும் பொழுது சரியா மணி 12:20 இருக்கும். அந்த லாரன்ஸ், இந்த முறை நான் வர முடியாது, வேற யாராவது போய் அவளை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லவும் டேக்கெட்டும் ரிப்பியும் அந்த ஷேரரை கூப்பிடுறதுக்காக போகிறாங்க. அவங்க போய் கூப்பிடுறாங்க. அந்த ஷேரரும் வரக்கு ஒத்துக்கிறாங்க. அந்த ஷேரரோட தந்தைக்கும் அவங்களுடைய சித்திக்கும் தெரியாம தான் அந்த ஷேரர் அந்த 2 பேர் கூடயும் வர சம்மதிக்கிறாங்க. அந்த ஷேரர் அவங்க கூட போய் காரோட முன்பக்க இருக்கையில உட்கார்றாங்க. அப்படி உட்கார்ந்த பிறகு அந்த டேக்கல், உனக்கும் ஹெவ்ரினுக்கும் இடையே இருக்க உறவை பத்தி சொல்லு, நாங்க தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு கேட்கறாங்க. அதற்கு அந்த ஷேரர் அவங்களுக்கு இடையே உள்ள உறவை பத்தி சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது யாரோ ஒரு நபர் பின்பக்க இருக்கையிலேருந்து கழுத்துக்கு பக்கத்துல ஒரு கத்தியை வைக்கிறாங்க.
திரும்பி பார்த்தா அது வேற யாரும் இல்லை, லெவலஸ் தான். உடனே அழுக ஆரம்பிச்ச அவங்க, என்னை வீட்டில் விட்டுருங்க, என்னை தயவு செஞ்சு வீட்டில் விட்டுருங்க, என்னை எதுவும் பண்ணிடாதீங்கன்னு கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க, அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த காரில் இருந்த மற்ற 4 பேரும் அந்த சிறுமியை பார்த்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள கேலி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சொன்ன மாதிரியே ஓஹியோ ஆற்று பக்கத்தில் இருக்க கைவிடப்பட்ட விச்சஸ் கேஸ்டலுக்கு போகிறாங்க. அங்கே போன பிறகு அந்த ஷேரரை உள்ளே தள்ளி விட்டுட்டு அவங்களோட கைகளையும் கால்களையும் கட்டி வச்சு அவங்கள கீழே தள்ளி விடுறாங்க. அதுக்குள்ளே போன பிறகு அந்த லெவலஸோட குணமே மொத்தமாக மாறுது. அவங்க மொத்தமாக ஒரு அரக்கி மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஷேரரோட முடியை பார்த்தியா, ரொம்ப அழகாக இருக்குது, அதை வெட்டுனா அவள் எப்படி இருப்பான்னு எனக்கு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது, வெட்டிடலாமான்னு கேட்குறான். இதை கேட்ட அந்த ஷேரல் அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. என்னை தயவு செஞ்சு விட்டுருங்கன்னு மீண்டும் மீண்டும் கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் எல்லாருமே அந்த ஷேரரை பார்த்து கலாய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, கேலி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்கள காப்பாற்ற யாருமே அந்த இடத்துல இல்லை. அப்போதான் அந்த லெவலஸ், இந்த இடத்த சுற்றி பார்த்தியா ஷேரல், இங்கே எல்லாமே இருக்கிறது மனித எச்சங்கள் மட்டும்தான். இந்த மனித எச்சங்கள் கூட இன்னைக்கு ஒரு புதிய மனிதன் ஆட் ஆக போகிறாங்க, அது வேற யாரும் இல்லை, நீதா ஷேரல் அப்படின்னு சொல்லவும் அந்த ஷேரல் இன்னும் அதிகமாக அழுக ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த லெவலஸும் டெக்கெட்டும் அந்த ஷேரலை மாற்றி மாற்றி தாக்குறாங்க. அவங்கள வெறும் கைகளால் குத்துறாங்க, உதைக்கிறாங்க, அவங்கள பயங்கரமாக துன்புறுத்துறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இதை பார்த்துட்டு இருந்த லாரன்ஸும் ரிப்பியும் என்ன நடக்குதுன்னே தெரியாத மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான கொடுமைகள் அவங்களுக்கு நடக்கும்னு அவங்க சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. அந்த விச்சஸ் கேஸ்டல்ல சில வருடங்களுக்கு முன்னாடி 9 மந்திரவாதிகள் வாழ்ந்ததா புராண கதையில சொல்லப்பட்டிருக்கு. அந்த விச்சஸ் கேஸ்டல்ல வச்சு அந்த ஷேரரை கொடுமைப்படுத்தின பிறகு அந்த ஷேரரை மீண்டும் காருக்கு அழைச்சிட்டு போறாங்க. காருக்கு அழைச்சிட்டு போன பிறகு ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள இருக்க ஒரு மரப்பட்டறைக்கு சொந்தமான குப்பை கிடங்குக்கு அழைச்சிட்டு போறாங்க. அங்க போன பிறகு ஷேரரோட உடைகளெல்லாம் கிழிச்சு அவங்கள மீண்டும் பயங்கரமா தாக்குறாங்க. இந்த முறை லாரன்ஸும் ரிப்பியும் இந்த விஷயத்தை தூரத்துல இருந்தே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டேக்கெட்டும் லவ்லெஸ்ஸும் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த ஷேரரை ஒரு 12 வயது சிறுமின்னு கூட பார்க்காம அந்த அளவுக்கு கொடூரமா தாக்குறாங்க. அவங்களோட உடைகளை கிழிச்சு வெறுங்கையை வச்சு மார்பிளையும் வயிற்றுலையும் முதுகுலையும் மாத்தி மாத்தி ரொம்ப நேரம் தாக்குறாங்க. அந்த உதையின் பொழுது அந்த ஷேரரோட வாயிலிருந்து ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்த ஷேரருக்கும் ரிப்பிக்கும் கண்கள்ல இருந்து கண்ணீர் வர ஆரம்பிச்சிருக்கு. அவங்களுக்கும் என்ன பண்றதுனே தெரியல. அந்த 2 பேரும் சைக்கோ மாதிரி அந்த 12 வயது சிறுமியை போட்டு தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை இப்படியே விடக்கூடாது, அவளை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்ச லெவலஸ் இதை டெக்கெட் கிட்ட சொல்றான். டெக்கெட்டும் ஆமா இப்பவே கொலை பண்ணி இந்த விஷயத்த முடிச்சிடலாம்னு சொல்றான். ஏற்கனவே ஏகப்பட்ட காயங்களோட இந்த ஷேருக்கு நடக்கவே முடியல. மேலும் அந்த சிறுமிகள் பண்ற கொடூரங்களை அவங்களால ஏத்துக்கவே முடியல. இதற்கப்புறம் நடந்த விஷயம்தான், இந்த இடத்துலயே இந்த சிறுமி இறந்திருந்தா கூட அடுத்து வர கொடுமைகளை அந்த சிறுமி அனுபவிச்சிருக்க வேண்டாமே எனக்கு தோணுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு மோசமான விஷயங்கள் அடுத்தடுத்து அந்த சிறுமிக்கு நடக்க காத்திருந்தது. இந்த லெவலஸ் இதுக்கு மேல அவளை உயிரோட வச்சிருக்க கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு அந்த ஷேரரோட கழுத்தை அறுக்க முயற்சி பண்றா. ஆனா கத்தி பதம் இல்லாதனால சிறிய காயத்தை மட்டும்தான் அந்த ஷேரரோட கழுத்துல அதை ஏற்படுத்துது. அந்த காயமும் எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கும். அவ அதனால இறந்து போக மாட்டா அப்படின்னு தெரியவும் அவங்களோட மார்பிள கத்தியை வச்சு இறக்குறாங்க. அந்த கூர்மையான கத்தியை அவங்க மார்பிள இறக்கி அவங்கள கீழே தள்ளி உதைக்கிறாங்க. அந்த ஷேரரால் எந்திரிச்சு நடக்க கூட முடியல.
அது அதோட முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதோட முடியாமல் அந்த 4 பேரும் மீண்டும் ஷேரரை தூக்கிட்டு போய் அந்த காரில் போடுறாங்க. காரில் போட்ட பிறகு அவங்க உடலை ஒரு போர்வையால் போத்துறாங்க. போத்தி முடிச்ச அவங்க பக்கத்தில் உள்ள ஒரு கேஸ் ஸ்டேஷனுக்கு போய் அங்கே கொக்கோ கோலா வாங்கி அந்த 2 லிட்டர் பாட்டிலில் உள்ள கொக்கோ கோலாவை கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குடித்த பிறகு மீதி உள்ள கொக்கோ கோலாவை கீழே ஊற்றிட்டு அந்த 2 லிட்டர் கொக்கோ கோலா கேனில் பெட்ரோலை வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போன அந்த 4 சிறுமிகளும் கானான் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பகுதியில் இருக்க காட்டுக்கு போய் அந்த சிறுமியை அங்கே வச்சுருக்காங்க. அங்கே வச்சப்ப அந்த சிறுமியோட உடலில் உயிர் இருந்திருக்கு. ஆனால் எல்லாருமே என்ன நினச்சிருக்காங்கன்னா அந்த ஷேரர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு தான். அந்த கானான் அப்படிங்கிற காட்டுக்கு போன பிறகு அந்த ஷேரரோட உடம்பை கீழே போட்டுட்டு அவங்க மேலே பெட்ரோலை ஊற்றி அவங்க தீயை பற்ற வைக்கும் பொழுது அவங்களோட உடல் அசைஞ்சது. அந்த நேரத்தில் அந்த ஷேரர் முணுமுணுத்த வார்த்தை அம்மா அப்படிங்கிறது மட்டும்தான். இதை கேட்ட அந்த லாரன்ஸ்க்கும் ரிப்பிக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் அந்த லெவ்லஸும் டேக்கெட்டும் பயங்கரமாக சிரிச்சிருக்காங்க. ஒரு சைக்கோ மாதிரி சிரிச்சிருக்காங்க. அந்த பெண்ணின் உடல் எரியறதை பார்த்துட்டு அந்த 4 பேரும் கிளம்பியிருக்காங்க. சிறிது தூரம் போன பிறகு அந்த லெவலஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவள் இறந்திருப்பான்னு எனக்கு இன்னும் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, நீ வண்டியை திருப்பு, நம்ம கண்டிப்பாக அந்த இடத்துக்கு திருப்பி போகணும்னு சொல்லவும் டேக்கெட்டும் சரின்னு சொல்லிட்டு வண்டியை திருப்பியிருக்காங்க. அங்கே போன பிறகு அந்த சிறுமியின் உடல் எரிஞ்சிட்டு இருந்திருக்கு. அந்த எரிந்த உடலின் மீது மேலும் சிறிது அளவு பெட்ரோலை அந்த லெவலஸ் ஊற்றிருக்காங்க. அந்த அளவுக்கு கொடூரமான மனநிலைமையில அந்த லெவலஸ் இருந்திருக்காங்க. அதன் பிறகுதான் வேட்டையாட போன ஒரு சில சகோதரர்கள் இந்த உடலை பார்த்துட்டு காவல்துறையினருக்கு தகவலை தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் நடந்த அடுத்த நாள் நாங்கள் உணவகத்தில் உணவு எடுத்துட்டு இருக்கும் பொழுது இந்த விஷயத்தை பேசி அந்த லெவலஸும் டேக்கெட்டும் சிரிச்சிட்டு இருந்தாங்க. இந்த விஷயத்தை போய் அந்த ஹெவ்ரின் கிட்ட முழுசா சொன்ன அந்த லெவலஸ், அது கூடவே அவளுடைய மற்ற தோழிகளுக்கும் இந்த விஷயத்த சொன்னான். இந்த விஷயத்தை வேற ஏதாவது வெளியே சொன்னீங்கன்னா உங்களுக்கு நடக்கிறதே வேறன்னு அவள் பயமுறுத்திருக்கா, அதனால மற்ற யாரும் சொல்லலை. ஆனால் லாரன்ஸ்க்கும் ரிப்பிக்கும் நடந்த இந்த ஒரு விஷயம் அவங்கள ரொம்பவே பாதிச்சது. மனதளவில் இந்த விஷயம் பாதிக்கவும் இதை எப்படியாவது காவல்துறையினர்கிட்ட சொல்லணும்னு அவங்க நினச்சிருக்காங்க. அதனால அவங்களோட பெற்றோரின் உதவியோட அவங்க போய் காவல்துறையினர்கிட்ட இதை ஒரு வாக்கு மூலமாகவே கொடுத்துருக்காங்க. காவல்துறையினர் இதை ஒரு வாக்கு மூலமாக எடுத்துக்கிட்டு 4 பேர் மேலேயும் குற்றத்தை பதிவு பண்ணுறாங்க. இவங்க எல்லாரையுமே ஒரு பெரியவர்களை விசாரிக்கிற மாதிரி தான் நீங்கள் விசாரிக்கணும்னு ஏராளமான கோரிக்கைகள் வலுத்துச்சு. அந்த அளவுக்கு மோசமான விஷயம் இந்த சிறுமிகளால் அந்த 12 வயது சிறுமிக்கு பண்ணப்பட்டிருக்கு. இந்த வழக்கோட இறுதி விசாரணையில் அந்த லாரன்ஸ்க்கு 20 ஆண்டு கால ஆயுள் தண்டனையும் அந்த ரிப்பிக்கு 50 ஆண்டு கால ஆயுள் தண்டனையும் விதிக்கப்பட்டுச்சு. காரணம், அந்த டேக்கெட் கூட போய் அந்த சிறுமியை அழைச்சிட்டு வந்தது அந்த ரிப்பி தான். அதனால தான் அந்த ரிப்பிக்கு அவங்க அப்ரூவராக மாறி இருந்தாலும் 50 ஆண்டு கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி முக்கிய குற்றவாளிகளான அந்த லவ்லஸுக்கும் அந்த டேக்கெட்டுக்கும் 60 ஆண்டு கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த லாரன்ஸ் 9 ஆண்டு முடிஞ்ச பிறகு நன்னடத்தைக்காக வெளியே வந்தாங்க. அதே மாதிரி ரிப்பியும் 14 ஆண்டுகள் கழிச்சு சிறைச்சாலையிலேருந்து வெளியே வந்தாங்க. முக்கிய குற்றவாளியான லெவலஸ் 1992வது வருஷத்துல சிறைக்கு போன பிறகு 2019வது வருஷத்துல தான் வெளியே வந்தாங்க.
அந்த லெவலஸ் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறதுக்கு காரணம் அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை தான் சொல்லப்பட்டுச்சு. என்னதான் குடும்ப சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த 12 வயது சிறுமியோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யாரும் அந்த வயசில் அனுபவிக்கக்கூடாத ஒரு கொடுமையை அனுபவிச்சிருக்காங்க. அவங்கள பயங்கரமாக தாக்கியிருக்காங்க, அவங்கள அழுக வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட கடந்த 4 மாதங்களாகவே அவங்க வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படிங்கிறதே இல்லாமல் இருந்திருக்கு. காரணம் அந்த லெவலஸோட மிரட்டல்களும் கொலை முயற்சிகளும் தான். அவங்க சந்தோஷமாக வாழவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அவங்களோட இறுதி நிமிடத்தில் அவங்க ஒரே அடியாக இறந்து போயிருந்தா கூட அவங்களுக்கு எந்த விஷயமும் தெரியாமல் இருந்திருக்கும். அவங்களோட உடலில் சிறிதளவு உயிர் இருக்கும் பொழுதே அவங்கள உயிரோட வச்சு எரிச்சிருக்காங்க. அந்த 12 வயது சிறுமிக்கு அந்த ஒரு விஷயம் எவ்வளவு மோசமானதாக இருந்திருக்கும். இப்படி ஒரு விஷயம் எதிரிக்கு கூட நினைக்கக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. இந்த காணொலி அவ்வளோதான். இந்த காணொலி பற்றின உங்கள் கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். பிடிச்சிருக்கா, பிடிக்கலையா, நல்லா இருக்கா, நல்லா இல்லையா, வேறு ஏதாவது விஷயத்தை நான் மாற்றிக்கிட்டா நல்லா இருக்குமா, இந்த மாதிரி எந்த விஷயம் தோணினாலும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த நீங்கள் பேசுகிற விதம் நல்லாயிருக்கு, எடிட் பண்ணுற விதம் நல்லாயிருக்கு, நாங்கள் ஒரு டாப்பிக்கை சொல்கிறோம், அதை பற்றி பேசுங்க. நீங்கள் ஏதாவது டாபிக் ரெக்கமெண்ட் பண்ணணும்னு நினச்சாலும் அதை பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை பற்றி நான் காணொலியை நான் சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறேன். வீடியோ அவ்வளோதானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ அவ்வளோதான். ஆனால் இதே மாதிரியான பல வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி க்ரைம் ரிலேட்டடான வீடியோஸ் பார்க்குறவங்க ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலிக்கும் நம்ம வீடியோ ஷேர் பண்ணி அவங்களையும் பார்க்க சொல்லி, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்க சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Have a nice day. நம்ம இன்னும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.